இதயம் போகுதே என்னையே பிரிந்தே, காதல் இளங்காத்து. சின்ன வயசுல வந்து இளையராஜா சாரோட பாட்டை கேட்டு தான் நான் ஒரு மியூசிஷியனாகவே ஆனேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவரோட பாடல்கள் வந்து ரத்தத்தோடு அப்படி ஊறி போயிருக்கு. அவர் பாட்டு கேட்டு கேட்டு அப்படி வந்து மியூசிக் வந்து உன்னோட உடம்புல கலந்து நிறைய சில பாடல்களில் இருக்கிற பேக்ரவுண்ட் மியூசிக் கேட்டால் எனக்கு கண்ணில் தண்ணி வரும். அது ஏன் வருதுன்னு தெரியல. அது அந்த மாதிரி ஒரு ஃபீல், அந்த ஃபீல் வந்து வேற எந்த மியூசிக் டைரக்டரோட பாடல்களும் மேபி எனக்கு வந்து எம்எஸ்சி சார்பம் பிடிக்கும். அந்த மாதிரி பாடல்கள் வந்து இளையராஜாவுக்கு அப்புறம் ஒரு இனிமே ஒரு நல்ல இசையமைப்பாளர் அது மாதிரி கிடைப்பாங்களான்னு தெரியல. அந்த மாதிரி கம்போசிங்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு கச்சேரி பார்த்தது எனக்கு என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப பெரிய ஒரு பாக்கியம் கிடைச்ச மாதிரி ஒரு பெரிய ஒரு இதை அனுபவிச்ச ஒரு ஃபீல் இருக்குது. நிறைய மேடைகளை நான் நிறைய பாடிட்டு இருக்கோம். அவரோட சாங் பாடும்போது கிடைக்கிற மகிழ்ச்சி வந்து மற்ற பாடல்கள் பாடும்போது கிடைக்காது. எனக்கு இன்னைக்கு நான் விரும்பி ஒரு பாட்டு அவங்க போடுவாங்க கச்சேரியில், இன்னைக்கு வாசிப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். அந்த பாட்டை வந்து நான் பாடி கேட்கலாம். இதயம் போகுதே என்னையே பிரிந்தே, காதல் இளங்காத்து பாடுகின்ற பாட்டு கேட்காதோ, இதயம் போகுதே. அந்த பாட்டில் அந்த ஓப்பனிங், அந்த வயலின் பீஸ், வயலின் பிஜிஎம் வந்து அது அப்படியே நம்மளை வந்து கொள்ளை மனசு பிழிஞ்சு எடுத்துரும் அந்த மியூசிக், அந்த ஃபீல். இன்னைக்கு அந்த பாட்டை கச்சேரியில் பாட போட்டால் நான் சொர்க்கத்துக்கே போயிருந்திருப்பேன். நான் பிறவி பயனை அடைஞ்சிருந்திருப்பேன். இருந்தாலும் இந்த கச்சேரி பார்த்து எனக்கு அவ்வளோ ஒரு மனசு திருப்தி, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது ஒரு இந்த வாழ்நாள் முழுக்க இந்த சந்தோஷம் வந்து அப்படியே இருக்கும். அப்படியே அது மாற்றவே முடியாது. ரொம்ப சந்தோஷம்.
ப்ரோக்ராம் வேற லெவல் கிழி அப்படிதான் சொல்லணும். கடவுள், மியூசிக் கடவுளை பத்தி சொல்றதுக்கு எங்களுக்கெல்லாம் வந்து அனுபவம் பத்தாது. ஆக்சுவலி சொல்லணும்னா அதான் நாங்க வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, வான்மழை வந்து எதுக்கு வந்ததுன்னா இசை மழையோட சேர்ந்து கலக்கிறதுக்காக தான் வந்திருக்கு. எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பா இருந்தா கூட எங்களோட இசை மழையோட சேர்த்து வான்மழையும் எங்களை வந்து மயக்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மயங்கி போய் தான் இவ்வளவு நேரம் உட்காந்துருந்தோம். இந்த மழை கொஞ்சம் பெருசா வந்து எங்களை எழுப்பி இருக்கு அந்த மயக்கத்துல இருந்து அப்படிதான் சொல்லணும்.
நல்லா இருந்துச்சுங்க, பரவாயில்ல.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஓகே. என்ன ஒண்ணு தெரியுமா, சீட்டிங்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயா பண்ணிருக்கலாம்.
சீட்டிங்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயா பண்ணிருக்கலாம்.
ஏன்னா எங்களால எழுந்து டான்ஸே பண்ண முடியல. ஏன்னா வர்றதே வந்து நல்லா என்ஜாய் பண்றதுக்காக தான் வரோம்.
இல்ல, அதுக்கு நடுவுல வேற உங்களுக்கு வந்து இந்த விவிஐபி, விஐபி, அப்புறம் டைமண்ட் அந்த மாதிரி பண்றாங்க.
குட்டி பசங்கெல்லாம்
அந்த நடுவுல அந்த ஒரு இது வச்சிடுறாங்க, அதை தாண்டி போக கூடாது அப்படிங்கிற மாதிரி. அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இங்கேருந்து எங்களால அந்த ஸ்டேஜை பார்க்க முடியல, ரொம்ப ரொம்ப அந்த ஸ்டேஜுக்கிட்டே பார்க்க முடியல, ஸ்டேஜ் பார்க்க முடியாம அது கொஞ்சம் ராஜா சாரை வந்து கொஞ்சம் அந்த இதுல பார்க்க முடியாம இருந்தது.
ரொம்ப ஹைட்டா இருந்தது. அந்த பேரிகார்ட் மாதிரி ஒண்ணு வச்சிருக்கிறது.
எல்லாருமே அந்த திரும்பி அந்த ஆன் ஸ்கிரீன்ல பார்க்குற மாதிரியான ஒரு அந்த இதுதான் இருந்தது.
3 மணிக்கு ஆரம்பிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
மற்றபடி வந்த இந்த மழைக்கு வேற வழி இல்லை. இப்போ வேற வழி இல்லாம இப்போ நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். பட் மிஸ் பண்றோம் ரொம்ப. பாட்டு மனசு வரல, ஏற கிளம்புறதுக்கு மனசு வரல.
மனசு வரல, உண்மையிலே கிளம்புறதுக்கு மனசு வரல.
மழையில எங்கேன்னு மாட்டிட போறோமே அப்படிங்கிறதுனால ரொம்ப வேகமா கிளம்பி வீட்டுக்கு போறோம்.